நித்தியமும் சத்தியமுமான பொருள் சிவானந்தமே தியானேஸ்வரா. துன்பம் என்னில் வந்த போது துணை நின்றாயே தியானேஸ்வரா. நல்லவர் தீயவர் யார் என்று யான் அறியவில்லையே தியானேஸ்வரா. பந்த பாசங்கள் ஒதுக்கிய போது அரவணைத்தாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. தீயவரிடமிருந்து எம்மை விலகச் செய்தாயே தியானேஸ்வரா. நல்லவர்கள் உறவை சேர்த்து உயர செய்தாயே தியானேஸ்வரா. என் உள்ளமே எனக்கு பகையான போது நண்பனாய் வந்த தியானேஸ்வரா. யான் செய்த பாவம் பின்தொடராமல் தவிர்த்திடுவாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. நல்ல மனமோ கெட்ட மனமோ சிவமயமாக்கிடு தியானேஸ்வரா. அந்த சிவமாகும் மனதில் கயவர் ஐவரையும் புகாமல் காப்பாய் தியானேஸ்வரா. பொன்னும் பொருளும் போகமும் தேடும் மனதில் நீ வேண்டும் தியானேஸ்வரா. பண்போடும் பணிவோடும் அன்போடும் என்னை மாறச் செய்வாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. சொல்லும் செயலும் உனதாகவே இருக்க உறுதுணை வருவாய் தியானேஸ்வரா. எண்ணமும் உணர்வும் உன் வசமாகவே இருக்க செய்வாயே தியானேஸ்வரா. உற்றமும் சுற்றமும் பகைத்திடாதிருக்க காத்தருள்வாயே தியானேஸ்வரா. யாவரும் ஒன்றாய் அன்பினில் மலர்ந்திட அருள் புரிவாயே தியானேஸ்வரா.
பிறவி பிணியை போக்கும் அருமருந்தே நீதான் தியானேஸ்வரா. பிறவாமை என்னும் நிலையை அடைந்திட அருள் புரிவாயே தியானேஸ்வரா. எதை எதையோ தேடும் உலகில் மெய்யை தேடினேன் தியானேஸ்வரா. மெய்யே நீ என உணர்ந்த போது உனை சரணடைந்தேன் தியானேஸ்வரா. எல்லாம் எனக்கு இருந்தாலும் அது உன்னால் தானே தியானேஸ்வரா. அருளோடும் பொருளும் சேர்த்தென இங்கு வாழ வைத்தாயே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. நீ அருளாத வரங்களே இல்லை, உனையே தந்திடு தியானேஸ்வரா. நீ இல்லாமல் எதுவும் இல்லை, அனைத்தும் நீயே தியானேஸ்வரா. உன் அன்பு ஒன்று போதுமே நான் அன்பாய் மாறிட தியானேஸ்வரா. உன்னை நான் உணர்ந்த போதினில் சிவமாயானே தியானேஸ்வரா. எனக்காக உன்னை தந்தவா உனக்கு என்னையே தந்தேன் தியானேஸ்வரா. எல்லாம் எனக்கு தந்தாலும் நீ மட்டும் போதுமே தியானேஸ்வரா. உலகமே சுழன்று மாறினாலும் எப்போதும் மாறாத தியானேஸ்வரா. உறவுகள் விலகி சென்ற போதும் எப்போதும் உடனிருக்கும் தியானேஸ்வரா. கற்பனையில் உன்னை நினைத்திருந்தேன், நிஜமாய் வந்த தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா. உருவமாய் என் முன் இல்லாத போதும் உணர்வினில் கலந்த தியானேஸ்வரா. அருவமாயிருந்து உருவமாய் வந்த கடவுள் நீயே தியானேஸ்வரா.
ஏகனாயிருந்து அநேகனாய் அருள் செய்பவனே தியானேஸ்வரா. பல உயிர்கள் உன்னை காதலித்தாலும் என் காதல் உனக்கே தியானேஸ்வரா. என் அன்பு எப்போதும் உன் மீது இருக்க அருள் புரிவாயே தியானேஸ்வரா. வேண்டி பெறுவது எதுவுமில்லை என்னும் நிலை தந்த தியானேஸ்வரா. குறைகள் அனைத்தும் நீக்கி என்னுள் நிறைவை தந்த தியானேஸ்வரா. உன்னை அன்றி வேறு தெய்வம் தேடினும் இல்லை தியானேஸ்வரா. உன்னையே நினைத்து உருகி உருகி கரைந்திடுவேனே தியானேஸ்வரா. தியானேஸ்வரா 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 தியானேஸ்வரா.